இன்று விடியற்காலையில் இரண்டு விஷயங்களை கவனத்திற்கு வந்தது. ஒன்று, சுப்ரீம் பவர். ஒருவர் சுப்ரீம் பவர் என்று ஒன்று இருக்கிறது என்று அவர் சொன்னது. இரண்டாவது, ஜெயினிசம், சமணம், அதை பற்றி இரண்டும் கொஞ்ச நேரம் படித்தேன். எதிர்வினையாற்றினேன். எதற்கு என்றால் the supreme power என்பதற்காக. பொதுவாக ஒவ்வொருத்தரும் அவருடைய கட்டுமானங்கள், அவர்கள் தெரிந்தவற்றை, காதால் கேட்டதை, படித்து உணர்ந்ததை அது மனதிலேயே ஒரு கோட்டை போல அவர்கள் கட்டுகிறார்கள். அந்த கட்டுமானம்தான் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக அவர்கள் வைத்துள்ளார்கள். அது சுப்ரீம் பவர் என்று இது அவருடைய கட்டுமானம். அதற்கு நாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இது அவருடைய கருத்து. எனக்கென்று ஒரு கருத்து உண்டு, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கருத்து உண்டு. சிலருக்கு ஒருமித்து இருக்கலாம், சிலருக்கு ஒருமிக்காமல் வேற்றுமாகவும் இருக்கலாம். அதை பற்றியெல்லாம் நாம் தான் பேசிக்கொண்டிருக்கிறோம். ஒவ்வொருத்தர் மனதிலும் எண்ணமாக மனதில் வருவதுதான் அந்த கருத்துக்கள். அதற்கு ஏதாவது ஒன்று அடிப்படை அவர்கள் மனதில் இருக்கும். அதை தான் வெளிப்பாடாக அவர்கள் சொல்கிறார்கள். இது சரி இல்லது இது சரி இல்லை என்று விவாதிக்கலாம். ஆனால் சொல்வதற்கு யார் இருக்கிறார்? நீ சொன்னது சரி, நீ சொன்னது தவறு என்று சொல்வது யார்? நமக்குள்ளே தான். நமக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த பாகுபாடு தான் இந்த சிந்தனைக்கு வழிவகுக்கிறது. இதெல்லாம் கட்டுமானங்கள் தான். இப்போ உலகம் எப்படி தோன்றியது என்பது ஒரு கட்டுமானம். நாம் பார்த்தோமா? இல்லை. இந்த உலகம் அழிகிறது, அழிந்தது, அது நாம் பார்த்தோமா? இல்லை. பிரபஞ்சம் வந்தது, இருக்கிறது என்கிறார்கள், அதை நாம் பார்த்தோமா? இல்லை. நாம் பார்ப்பதெல்லாம் நம் கண்களுக்கு தெரிவது மட்டும்தான் நாம் பார்க்கிறோம். அதைத்தான் நாம் மனதிலேயே உருவாக்கி வைத்துள்ளோம். அதுதான் கட்டுமானங்கள்.
இப்படி ஒவ்வொருத்தருடைய மனதில் இருக்கக்கூடிய கட்டுமானத்தை நாம் விமர்சனம் செய்யலாம். ஆனால் இது சரி, இது தவறு என்று சொல்வதற்கு நமக்கு இடம் இல்லை. ஏனென்றால் இது அவரவருடைய கருத்துக்கள். ஒன்றாக விவாதிக்கும் பொழுது அவரவருடைய கருத்துக்கள் சொல்கிறார்கள். இது சரி, இது தவறு என்று சொல்வது யார்? யார் வந்து சொல்ல முடியும்? அதை ஏற்றுக்கொள்ள முடியுமா நம்மால்? முடியாது. இதுதான் அவருடைய கட்டுமானங்கள். இப்போ எனக்கென்று ஒரு உணர்வு இருக்கிறது, எனக்கென்று ஒரு பசி இருக்கிறது. இந்த சாப்பாடை நீ சாப்பிடு என்று சொல்ல முடியுமா? முடியாது. நான் செய்கின்ற வேலையை உன்னால் செய்ய முடியுமா? முடியாது. இப்படித்தான் அவரவர்களுக்கு எது எது தெரியுமோ, எது எது அவரால் அறிந்து கொண்டதோ அதுதான் இருக்கிறது. இப்படித்தான் வித்தியாசமாக வேறுபாடாக எல்லாமே இருக்கிறது. இந்த உலகம் இயங்குகிறது என்றால் யார் சொல்வது? சூரியன் உதிக்கிறது, எரிகிறது, எப்படி, ஏன்? விஞ்ஞானம் மூலம் சில விளக்க முடிகிறது. இதுதான் சரி என்று சிலர் ஏற்றுக்கொள்வார்கள், சிலர் மறுக்கவும் செய்வார்கள். பிரபஞ்சம் என்றால் என்ன, சூரியன் என்றால் என்ன, பூமி என்றால் என்ன, இந்த உயிரினங்கள் எங்கிருந்து வந்தது, இப்படியெல்லாம் நாம் ஆராய்ந்து கொண்டே இருந்தால் அதற்கு விடையே கிடையாது. நாம் தெரிந்து கொண்டோம், அவ்வளவே தான். ஒவ்வொருத்தருக்கும் அதுபோல அவர்கள் தெரிந்து கொண்ட விஷயங்கள் இருக்கிறது. இதில் விவாதிப்பதற்கு என்ன இருக்கிறது? பேசலாம், பேசிக்கொண்டே இருக்கலாம். யார் முடிவு சொல்வது? யார் வந்து இதுதான் சரி என்று சொல்வது, இதுதான் தவறு என்று சொல்வது, இது இப்படித்தான் நடந்தது என்று எப்படி சொல்வது? இது அவருடைய கட்டுமானம்தான். அதனால்தான் இந்த கட்டுமானத்திற்கு விவாதமே இருக்குமே தவிர முடிவு என்று கிடையாது. நீ சொல்வதை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன், நான் சொல்வதை நீ ஏற்றுக்கொள்ள மாட்டே. நாம் இருவரும் சொன்னதை மூணாம் அவர் எடுத்துக்கொள்ள மாட்டார். ஒத்து போகலாம், மறுத்தும் போகலாம். இப்படித்தான் எல்லாமே இயங்குகிறது. எனக்கு பசிக்கிறது, உனக்கு பசிக்கும் என்று சொல்ல முடியுமா? முடியாது. எனக்கு எல்லோருக்கும் இறக்கிறார்கள். யார் அதிகமாக உயிருடன் வாழ்கிறார்கள்? எத்தனை நாள் அவர்களால் உயிர் வாழ முடிகிறது? எல்லாம் அவரவருடைய கருத்துக்கள் தான். இதுதான் சரி, இதுதான் தவறு என்பது விவாதிக்கலாமே தவிர அது இதுதான் என் சரி என்று சொல்வது வேறு ஒருவர் சொல்வதை நாம் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். அவ்வளவே தான், வேறு எதுவும் இல்லை.